தோழிகளுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு காஞ்சி ஸ்டைல் செமி சில்க் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப அழகான ஒரு ராயல் ப்ளூவில் ப்ளூயிஷ் லாவெண்டர் ஷேட் பார்டரு. அதே மாதிரி மேலே சின்ன பார்டர், கீழே வந்து ஒரு அழகான ப்ளே பெரிய பார்டரு. அண்ட் பாடி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி செக்குடு பேட்டர்னில் மோட்டிவ்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு அன்னம் பேட்டர்னும் ஒரு வந்து ஒரு சக்கரா பேட்டர்னும் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒரு பாக்ஸ் விட்டு ஒரு பாக்ஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி செக்ஸ்டு செக்குடு வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. கீழே பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல சட்டிலான ஒரு கோல்டன் கலர், ரொம்ப பிரைட் கோல்டன் கலர் கிடையாது, நல்ல ஒரு சட்டிலான கோல்டன் கலர், நல்ல கிராண்டான ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து பிளெயின் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர் ஷேட்லேயே உங்களுக்கு வந்து பிளெயின் ப்ளவுஸ் வரும். அதுக்கப்புறம் உள் முந்தானை வந்து உங்களுக்கு வந்து பிளெயினாக வரும். இந்த மாதிரி ஃபுல்லாக ப்ரொக்கேட்டாக வராது, பிளெயினாக வரும். ஸோ இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். யாருக்காவது வேணால் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதே கலரில் வேறு பேட்டர்னில் இருக்குது. இது வந்து சின்ன ருத்ராட்சம் போட்டிருக்காங்க. இதில் வந்து ஒரு சக்கராவும் ஒரு அன்னமும் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ருத்ராட்சம் ஃபுல்லாக வந்து ருத்ராட்சம் போட்டிருக்காங்க. ஸோ பேட்டர்ன் மட்டும் மாறுது, கலர்லாம் சேம் தான், பார்டரும் சேம் தான். அடுத்து நம்ம பார்க்குறது சாரீ வந்து ஒரு நல்ல ஒரு மெரூன் கலர், பிங்கிஷ் மெரூனில் அதே மாதிரி ஒரு லாவெண்டர் ஷேட், லைட் லாவெண்டர் ஷேடில் உங்களுக்கு நல்ல ஒரு கிராண்டான பார்டர், கீழேயும் பெரிய பார்டர், மேலே வந்து ஒரு குட்டி பார்டர். அண்ட் பாடி ஃபுல்லாக இந்த செக்குடு பேட்டர்ன் தான் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஃபுல்லாக ஜரி இருக்குது, ஒன்றுத்துல வந்து சின்ன சின்ன செக்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு மோட்டிவ் இருக்குது. இதுலேயுமே நல்ல ஒரு கிராண்டான பல்லு இருக்குது. நல்லா ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்காங்க பல்லு. அதுக்கப்புறம் ஒரு பிளெயின் ப்ளவுஸ், பார்டர் மட்டும் நல்லா கிராண்டாக இருக்கும். நீங்கள் ஸ்லீவுக்கு இந்த பார்டர் வச்சு போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்ட் உள் முந்தானை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயினாக கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப உறுத்தாத கட்டின்னு இருக்கிறதுக்கு ஒரு நாள் முழுக்க கட்டின்னு இருக்க உங்களுக்கு நல்லா வசதியாக இருக்கும். இது வந்து நல்ல ஒரு pinkish maroon shade, red shade கிடையாது, நல்ல பிங்கிஷ் மெரூன் ஷேடில் டூயல் ஷேடில் இருக்க சாரீ சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு லாவெண்டர் ஷேட் சாரீ, நல்ல ஒரு டார்க் லாவெண்டர், லாவெண்டர் சொல்ல முடியாது, ஒரு மாதிரி பேஸ்டல் ஷேடு. அதில் வந்து ஒரு மயில் கலரு, மயில் க்ரீனில் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. மேலே குட்டி பார்டர் இருக்குது. இந்த நல்ல பார்டர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அது வந்து மேலே வந்து லைட் ஷேடாக இருக்கா, கீழே வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்கிறனால இந்த பார்டர் வந்து நல்லா ஹைலைட் ஆகி காட்டுது. அண்ட் பாடி ஃபுல்லாக குட்டி குட்டி செக்ஸ் இருக்குது. அந்த செக்ஸ்க்கு நடுவில் அழகான ஒரு கொடி மாதிரி டிசைன் கொடுத்து அதில் பூ, மயில் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப அழகாக இருக்குது இந்த பேட்டர்ன். அண்டு பல்லு பார்த்திங்கன்னா நல்லா அந்த மயில் க்ரீனில் நல்லா ஷைனிங்கான க்ரீனில் ஒரு அழகான கிராண்டான பல்லு. அண்ட் ப்ளவுஸும் பார்த்திங்கன்னா அதே கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்கறதுனால அந்த ரொம்ப நல்லா ஹைலைட் பண்ணி காட்டும். கட்டும் போது அந்த டார்க் ஷேடில் உங்களுக்கு அந்த பார்டர் வரும்போது ரொம்ப அழகாக இருக்குது, ஷைனிங்காக இருக்குது. நல்லா கிளாத் வந்து நல்லா ஷைனிங், நல்லா ஃப்ளோயி, ஒரு நாள் முழுக்க கட்டிகிட்டு இருந்தால் கூட நல்லாயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சாரீ வந்து ஒரு மயில் கழுத்து கலரில் ஒரு வாடாமல்லி கலர் பார்டர் வச்சுக்கோங்களேன். வாடாமல்லி கலர் நல்ல பார்டர் வந்து நல்லா கிராண்டாக இருக்குது பார்டரு. அண்ட் பாடி ஃபுல்லாக கொஞ்சம் செக்குடு பேட்டர்னும் கொஞ்சம் ரவுண்டில் புட்டா, அதுக்கப்புறம் செக்குடு செக்குடாக ஒரு வந்து ஒரு மோட்டிவ்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுலேயுமே வந்து நல்ல கிராண்டான பல்லு இருக்குது. நல்ல ஒரு பிங்கிஷ் வாடாமல்லி கலர். இந்த பிங்கிஷ் கலரில் உங்களுக்கு ராணி பிங்க், நல்ல டார்க் வாடாமல்லின்னா டா அந்த வாடாமல்லியும் சொல்ல முடியாது. நல்ல ஒரு ராணி பிங்க்கில் ஒரு நல்ல டார்க் ராணி பிங்க்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரி கலரில் ஒரு ப பல்லு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் அதே சேம் கலர் தான். அது வந்து உள் முந்தானை. ஸோ இந்த சாரீ எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சாரீஸோட ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாருக்காவது இந்த மாதிரி சாரீஸ்லாம் ரொம்ப பிடிக்கும், அவங்க வாங்கணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்காக இந்த வீடியோவை அவங்களுக்காக ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு சின்ன வெட்டிங்க்கு கட்டின்னு போகலாம், இல்லைனா ஒரு பர்த்டே பார்ட்டி எதுனாலும் கட்டலாம். ஒரு கிஃப்ட் கொடுக்கணுனாலும் இந்த சாரீஸ்லாம் ரொம்ப ஆப்டாக இருக்கும். Chells sarees சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களை வந்து சேரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.